குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
Senthilbalaji ஆட்டம் இனிமே ஆரம்பம். வருகிற உள்ளாட்சி தேர்தலில் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கக்கூடியவர் யாரு?
senthilbalaji.
ஆ
அதனால
எங்க இருந்தாலும் சரி, சாப்பாடு சரக்கு, கரவேட்டி, புது கரவேட்டி, சோப்புல ஸ்டாலின் படம், எத்தனை பேர் இறக்குவார்? ஐம்பதாயிரம் பேர். உலக அரசியல் அப்படி யாருமே செய்ய முடியாது. அப்போ senthilbalaji தேவையா தேவையில்லையா?
கண்டிப்பா தேவை.
senthilbalaji உள்ளே போன நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் கொங்கு மண்டலத்தை திருச்சியை சேர்ந்த ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்த நேருடைய கட்டுப்பாட்டுக்கு வரல. ஏன்னா ஆமாம், நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் சிறையிலிருந்து வெளியே வந்த அவ்வளோ நேரத்தில் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் அமைச்சர்.
இல்ல அவ்வளவு பெரிய தவிர்க்க முடியாத சக்தி ஐயா senthilbalaji. நாற்பத்தெட்டு மணி நேரத்துல
நாடாளுமன்ற தேர்தலில் மாவட்ட செயலாளர்களை கட்டுப்படுத்துகிற அளவுக்கு நீங்கள் உதயநிதி பயிற்சி பெற்றார். இப்போ அமைச்சர்கள் அவர் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சி தான் இந்த துணை முதலமைச்சர். துணை முதலமைச்சரை எனக்கும் வேணும்னு ஒத்த காலில் நின்னாரு duraimurugan.
duraimurugan.
உதயநிதி நீயா நானாங்கிற
இல்ல இன்னொரு விமர்சனம் தான் நான் கேள்விப்பட்டேன். அப்போ உங்களோட டெப்டி சிஎம்னா கனிமவளத்துறை நாங்கள் எடுத்துருவோம் பரவாயில்லையா அப்படின்னு கேட்டிருக்காராம்.
ம்
ஸோ அதெல்லாம் வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே இருக்கேன் அப்படின்னு.
இனி மூத்த அமைச்சர்களுக்கு சட்டமன்றத்தில் இதுதான் கடைசி சட்டமன்றம், இதுதான்
ஓ, ஆட்டோமேட்டிக்கா ரிட்டையர் ஆகணும் இல்லைன்னா அவ்வளோதான்,
அவ்வளோதான் அவ்வளோதான் எல்லாம் ரிட்டையர் ஆகலைன்னு ஆ முடிஞ்சு போச்சு.
அமைச்சர்லாம் எதிர்பார்க்காதீங்க. கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரியே விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு udhayanithi stalin அவர்கள் இன்னைக்கு deputy cm ஆயிருக்காரு. கிட்டத்தட்ட ஐந்தாவது முறையாக திமுக அரசு பதவியேற்ற பிறகு அமைச்சரவை மாற்றம் நடந்திருக்கு. இதுல யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, Ponmudiயுடைய பதவி வந்து வேற துறைக்கு மாத்தினதுதான், வனத்துறைக்கு மாத்திருக்காங்க. ஆஹ் என்ன நடந்திருக்கான்?
இந்த அமைச்சரவை மாற்றத்திற்கு பிறகு அரசியலில் பல மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு.
ஓ
முதலமைச்சர் முதலமைச்சருக்கு அருகாமையில் duraimurugan அமர்ந்திருந்தார் சட்டசபையில். இப்பொழுது அருகில் உதயநிதி துணை முதலமைச்சர் அமருவது தான் அரசு விதி, புரோட்டோகால்.
ஆமா,
மூன்றாவதாக duraimurugan. ஆனால் senthilbalaji வந்த பிறகு மூன்றாவது இடம் அரசியலில் செந்தில் பாலாஜிக்கு சென்று விட்டது. நான்காவது இடம்தான் duraimurugan உக்கு. அமைப்பு செயலாளர் என்கின்ற அடிப்படையில் தமிழ்நாட்டிற்குரிய அத்தனை அரசியல் அம அமைச்சர்களுக்குள் முரண்பாடு, மாவட்ட செயலாளர்கள் முரண்பாடு அத்தனையும் தீர்க்கக்கூடிய அமைப்பு செயலாளர் நான்காவது வந்துடுறார். ஐந்தாவது இடத்துக்கு duraimurugan தள்ளப்பட்டு விட்டார்.
ஓ,
இதுதான் இந்த அமைச்சரவை மாற்றத்தில் நடந்த மாற்றம். புதிய ஏ மாற்றம் யாருக்கு? duraimurugan duraimurugan உக்கு.
duraimurugan உக்கு.
இப்போ duraimurugan ஐந்தாவது இடத்திற்கு தள்ளி விட்ட பிறகு தமிழ்நாட்டினுடைய வடபகுதிகளில் வடபகுதியில் தலித் அமைச்சர் கோவி செழியனுக்கு உயர்கல்வித்துறை கொடுக்கப்பட்டிருக்கு. கயல்விழி செல்வராஜுக்கு ஆதி திராவிட நலத்துறையை தாண்டி மனிதவள மேம்பாட்டுத்துறை, இப்படி நான்கு தலித்து அமைச்சர்களுக்கு அதிகமான அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த அதிகார மாற்றம் என்பது அமைச்சரவை மாற்றத்துக்குள்ளே நடந்திருக்கு.
ஓ, வரவேற்கிறீங்களா அப்படியா?
ஆ பெரிய வரவேற்பு. ஏன்னா திருமாவளவன் தலித் அரசியலை கையில் எடுத்த பிறகு திருமாவளவன் கூட்டணியிலிருந்து வெளியேறினால் தலித் அரசியல் தன்னை காப்பாற்றும் என்று முதலமைச்சர் விரும்புகிறார்,
தலித் மக்களோட வாக்குகளை செதறாது அப்படின்னு எதிர்பார்க்கிறாரு
எதிர்பார்க்கிறாரு. அதே போல் பணம் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அவரை நீங்கள் சேலம் வீரபாண்டி தொகுதியில் சேலம் வீரபாண்டியார் இருக்கிற வரை வலிமையாக இருந்தார். சேலம் வீரபாண்டி ஆறுமுகத்தினுடைய உதவியாளர் வழக்கறிஞராக இருந்தவர் தான் அந்த பணமரப்பு பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன்.
ராஜேந்திரன்.
இப்போ வீரபாண்டியார் ஒரு காலத்தில் வைகோவோடு போனவர், வைகோவோடு போய் திரும்பி வந்தவர். திரும்பி வந்து அழகிரியோடு தொடர்புக்கு போயிட்டார். அழகிரியோடு தொடர்புக்கு போன பிறகு இந்த பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் ஸ்டாலினோடு தொடர்புக்கு வந்தார்.
ஓ
ஏன்னா வீரபாண்டியார் வீரபாண்டியாரிடமிருந்து வெளியேறி சேலத்தை மூணாக பிரித்து சேலம் ஒரு பகுதி மாவட்ட செயலாளர் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரனுக்கு அன்றைய துணை முதலமைச்சராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த வெகுமதி தான் ஒரு மாவட்ட செயலாளர். இன்னைக்கு அது அமைச்சர். இப்படி ஒரு மாற்றத்துக்குள் பல மாற்றம் நடந்திருக்கு. நீங்கள் அதே போல் இழித்துறை ராமச்சந்திரன் வனத்துறை அமைச்சர். அந்த வனத்துறை அமைச்சர் நீண்ட காலமாக, முன்னாள் வனத்துறை அமைச்சர் நீண்ட காலமாக ஜக்கியோடு நெருங்கிய நட்பு வட்டாரத்தில் இருந்தார்.
ஓ,
நீங்கள் திமுக தலைமை பல முறை கண்டித்தோம், அந்த நட்பு வட்டாரத்தை விலக்கிக் கொள்ளவில்லை. யானை வழி யானை வழித்தடங்கள், ஜக்கி வாசுதேவனுடைய ஆதியோகி சிலை, இப்படி பல ஆக்கிரமிப்புக்கு துணை போனவர் தான் அந்த இலித்துறை ராமச்சந்திரன்.
படுகர் சமூகத்திலிருந்து அமைச்சராக வந்தவர். அங்கு சிறுபான்மை அமைச்சராக இருக்கக்கூடிய சாரி சிறு சிறுபான்மை மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய முபாரக், நீலகிரி முபாரக், முபாரக்குக்கும் இழித்துறை ராமச்சந்திரனுக்கும் ஏழாம் பொருத்தம்.
ஓ.
உள்கட்சி தகராறு. இவர் தோற்கடிப்பதற்கு அவர் முயற்சி பண்ணுவார். இன்னைக்கு இழித்துறை ராமச்சந்திரனுடைய படுகர் இனம் முபாரக் குன்னூரில் தேர்தல் நின்ற பொழுது தோற்கடிக்கப்பட்டார். யார்? முபாரக். இப்படி உள்கட்சி சண்டையில் உச்சமாக சென்று விட்டது. இது எங்கே போய் நிற்குதுன்னா, ராஜா அங்கே நாடாளுமன்ற உறுப்பினர், எம்பி.
எம்பி, ஆ
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ராஜாவுக்கு படுகர் ஓட்டெல்லாம் விழுகலை.
ஓ.
படுகர் ஓட்டுகளை இழித்துறை ராமச்சந்திரன் திமுகவுக்கு சேர்க்கவில்லை என்று ராஜாவும் புகார் தலைமையில்.
தலைமைக்கு.
இப்படி பலகட்ட தாக்குதல் தான் இழித்துறை ராமச்சந்திரனுக்கு. ராமச்சந்திரனுடைய மருமகன் அவர் தான் அங்கே அறிவிக்கப்பட்ட அமைச்சர். பல முறைகேடு, பல மரங்களை அப்போ காணோம். இரவோட ஈட்டி மரம், தேக்கு மரம், சந்தன மரம் எல்லாம் கேரளா வழியாக கேரளாவுக்கு போயிடுச்சு. இப்படி பல புகார்கள் இழித்துறை ராமச்சந்திரன் மேலே. குறிப்பாக ஜக்கியோட கூட்டு நெருங்கிய நட்பு. பல முறை திமுக தலைமை எச்சரித்தோம், தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்ளவில்லை. இதுதான் மனோ தங்கராஜ். மனோ தங்கராஜை பொறுத்த வரைக்கும்
இல்ல, அவர் மேல என்ன சார் என்ன அலிகேஷன் இருந்திருக்கு?
இப்போ ஆவின் அமைச்சர், ஆவின் நிர்வாகம் பலவீனம் அடைஞ்சு அமுல் நிர்வாகம், குஜராத் அமுல் நிர்வாகம் தான் இப்போ தமிழ்நாடு முழுக்க தனியார் மா சந்தையை பூரா அமுல் நிறுவனம் கைப்பற்றி கொண்டது.
ஆமா. ஓ.
ஆவின் நிறுவனத்திலிருந்த அத்தனை வியாபாரத்தையும் வெண்ணெய், நெய், இப்போ இப்படி நான் நகர நகரத்தில் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், மேட்டுக்குடி வியாபாரம் பூரா அமுல் நிறுவனம் கைப்பற்றிருச்சு. அதை தாண்டி உள்கட்சி தகராறுலேயும் அங்கே நிறையா ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பு என்பதை தாண்டி உள்கட்சி தகராறு ஜாஸ்தி. எங்கள் நீங்கள் கன்னியாகுமரி நாகர்கோவில், அது bjp தொகுதி.
ஆமா.
அங்கே வந்து காந்தி தான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார் பக்கத்து தொகுதியில். அப்போது காந்திக்கும் இவருக்கும் ஏழாம் பொருத்தம். அதை தாண்டி திமுகவை சார்ந்தவர்களோட பெரிய முரண்பாடு. நீங்கள் நாகர்கோயிலில் கருணாநிதியே சொல்லுவார், திருநெல்வேலி எங்கள் எல்லை, நாகர்கோயில் எங்கள் தொல்லை இப்படின்னு சொல்லுவார்.
<laughs> அப்ப
அப்போ அப்போ நாகர்கோயிலில் வந்து படித்தவர்கள் மாவட்டம். சின்ன தப்புனா கூட மெயில் எங்கே வந்துடும்? அறிவாலயத்துக்கு வந்துடும். இதை பல முறை விளக்கம் சொல்லி விளக்கம் சொல்லி டயர்ட் ஆகிட்டார் மனோ தங்கராஜ். அதனால் அவருடைய நாடார் சமூகம், அவருடைய வாக்கு வங்கி இந்த முறை என்ன ஆச்சுன்னா, திமுக தட்டு தடுமாறி ஜெயிக்குது. இரண்டாவது இடத்துக்கு சீமான் வந்துட்டார்.
ஓ,
மீனவர்கள் வாக்கு பூரா எங்கே வந்துருச்சு? முழுக்க சீமானுக்கு போயிடுச்சு. நாடார் வாக்கு எங்கே போயிருச்சு? சீமானுக்கு போயிடுச்சு.
சீமானுக்கு போயிருச்சு.
அப்போ அதிமுக மூணாவது இடத்துக்கு போகுது. திமுகவினுடைய எதிரியான சீமா இரண்டாவது இடத்துக்கு வருவதற்கு கட்சி வேலையை செய்யல. மனோ தங்கராஜன் மனோ தங்கராஜ் மேல புகார். நாடார் வாக்கு எப்படி திமுகவை தாண்டி சீமானுக்கு போச்சு? இதை முதலமைச்சரே கூப்பிட்டு பல முறை கண்டிச்சார். இப்படி பல புகார்கள். அதனால் மனோ தங்கராஜும் மாற்றப்பட்டார். செஞ்சி மஸ்தான், செஞ்சி மஸ்தானை பொறுத்த வரைக்கும் கள்ளச்சாராய சாவு, மரக்கான கள்ளச்சாராய சாவுக்கு பின்னாடி செஞ்சி ம மஸ்தானுடைய மச்சானும் மகனும் இருக்காங்க.
ஓ,
இந்த கள்ளச்சாராய வியாபாரிகளை காப்பாற்றியது பல முறை காப்பாற்றிருக்காங்க. இவன் சாராயம் விற்றுட்டு காய்ச்சிட்டு போலீஸ் பிடிச்சிட்டா அமைச்சர் அலுவலகத்திலிருந்து பேசுகிறோம், விட்டுறியா எங்கள் கட்சிக்காரன்? ஆ
ஆனா அமைச்சர் Ponmudi க்கும் அவருக்கும் ஏழாம் பொருத்தம் அப்படிங்கிறாங்க.
இல்லை, அது ஒரு காரணம், இதுவும் காரணம். நீங்கள் மரக்கான கள்ளச்சாராய சாவு பூராமே அந்த குற்றவாளிகளை காப்பாற்றியதில் ம மஸ்தானுடைய செஞ்சி மஸ்தானுடைய மச்சானும் த மகனுக்கு நிறைய இருந்து மச்சானை கட்சி விட்டே நீக்கிறாங்க.
ஓ,
திமுக தலைமை கட்சி விட்டே நீக்குது. இப்போ அதே பிரச்சனை கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவு. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவு அது அதுக்கு பின்னாடி சாராயம் காய்ச்சற பல பேர் திமுக கரை வேட்டி கட்டியிருக்கான், ஸ்டாலின் படம் வச்சுருக்கான். வசந்தம் ராமச்சந்திரன் மூலம் காப்பாற்றியதில் செஞ்சி மஸ்தானுடைய உறவினர்களுக்கு பெரும்பங்கு இருக்கு. எல்லாம் மாமூல்.
மாமூலு
அப்போ இந்த புகாரும் திருமாவளவனே சொல்கிறாரு, உங்கள் ஆட்கள் அங்கே சா சாராயம் காய்ச்சறவன் பூரா மேல் சாதி, குடிக்கிறவன் பூரா கீழ் சாதி.
கீழ் ஜாதி.
அப்போ காவல்துறைக்கு தெரியாமல் கட்சிக்காரனுக்கு தெரியாமல் எவனும் கள்ளச்சாராயம் காய்ச்ச முடியாது. கல்வராய மலையை சுற்றி எல்லா தி திமுக ஆதரவாளர்களால் தான் காய்ச்ச முடியும். ஏன்னா அப்போ தான் போலீஸ் பிடிக்காது.
ஆமா
இது இது பூரா பின்னணியில் யார்? செஞ்சி மஸ்தான் ஆட்கள். அதே போல் நீங்கள் Ponmudi க்கும் அவருக்கும் ஏழாம் பொருத்தம். Ponmudi பகுதியில் அரசியல் செய்கிறாரு செஞ்சி மஸ்தான். இந்த திருக்கோயிலூர்லேயே அரசியல், திருவண்ணாமலையில் அரசியல், எல்லா பக்கமுமே மூக்கு மூக்க நுழைக்கிறாங்க. இதில் பிடபிள்யூ ஹைவேஸ் கான்ட்ராக்டில் செஞ்சி மஸ்தான் ம மச்சானும் மகனும் இந்த புகார். ஆக செஞ்சி மஸ்தான் மாற்றத்துக்கு காரணம் Ponmudi யும் ஒரு காரணம், கள்ளச்சாராயமும் ஒரு காரணம், திருமாவளவனும் ஒரு காரணம். இப்படி பல புகார்கள் வந்த பிறகு செஞ்சி மஸ்தானும் செஞ்சி மஸ்தானுக்கு தாண்டி ஆவடி நாசர் ஒரு முஸ்லீம் சிறுபான்மை சமூகம், அவர் இப்போ தேவைப்படுகிறார்.
ஆமா
எதுக்கு? சென்னையில். ஏன் தேவைப்படுறாருன்னா, சென்னையில் ஆவடி நாசர் ஒரு ஸ்டாலினுடைய முரட்டு பக்தர். இந்த முரட்டு பக்தர் வடசென்னையில் ஒரு முரட்டு பக்தர் இருக்கார், சேகர் பாபு.
சேகர் பாபு.
அதே போல் தென் சென்னையில் ஒரு முரட்டு பக்தர் தேவை. அப்போது செஞ்சி மஸ்தானை விட இப்போ வர இருக்கிற உள்ளாட்சி தேர்தல் வருது, சட்டமன்ற தேர்தல் வருது, இதில் ஆவடி நாசருடைய அர அரசியல் தேவை. சேரை தூக்கி எறிவார், கல்லை விட்டு எறிவார். இந்த அரசியல் அதிரடி அரசியல் தேவை.
இல்ல, ஏற்கனவே இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் அவருடைய அமைச்சர் பதவியிலேருந்து தூக்குனாங்க. திரும்ப கூ- கூப்பிட்டுருக்காங்க என்னையா?
என்னன்னா அவர் தேவைப்படுறாரு, செந்தில் பாலாஜியும் தேவைப்படுறாரு, செந்தில் பாலாஜியும் தேவைப்படுறாரு. இப்போ அதிரடி அரசியல் தான்.
இல்ல, எனக்கு எனக்கு ஒரு முக்கியமான ஒரு டவுட் ஐயா. இந்த அமைச்சரவை மாற்றம் வந்து செந்தில் பாலாஜிக்காக காத்திருந்ததா எப்படியா?
கண்டிப்பா. ஏன்னா senthilbalaji அமைச்சராக்குவதற்கு பிரதமரை சந்திப்பதில் ஒரு ஒரு பெரிய அரசியல் இருக்கு.
ஓ, இல்ல அவ்வளவு பெரிய தவிர்க்க முடியாத சக்தி ஐயா senthilbalaji.
ஏன்னா ஆமாம் ஆமாம், senthilbalaji உண்மையாகவே அது தவிர்க்க முடியாத சக்தி தான். ஏன்னா கொங்கு மண்டலத்தை கட்டி காக்கக்கூடிய ஒரு பெரிய சக்தி senthilbalaji தான். ஏன்னா senthilbalaji உள்ளே போன நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் கொங்கு மண்டலத்தை திருச்சியை சேர்ந்த ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்த நேருடைய கட்டுப்பாட்டுக்கு வரல. இந்த நாடாளுமன்ற தேர்தலில்
பொறுப்பு அமைச்சரா போட்டிருந்தாங்க நாடாளுமன்ற தேர்தலில்.
கட்டுப்பாட்டில் வரல. அதில் வந்து யார் ஜெய் யார் ஜெயிக்கிறா, அரசியல் பண்ணுறா? அதிமுகவும் அண்ணாமலையும் தான் அரசியல் பண்ணுறாங்க.
ஓ,
இது நேரு நேரு அந்த சமூகம் சார்ந்த ஆள் இல்லை. இப்போ senthilbalaji களத்தில் இறக்கினால்தான் நடந்து முடிந்த கோவை மாநகராட்சி தேர்தல், அதில் போன முறை அதிமுக தான் வெற்றி வெற்றி பெற்று கோவை மேயராக இருந்தாங்க. அதை உடைக்கவே முடியல. செந்தில் பாலாஜியை களமிறக்கிய பிறகுதான் சேலம் கொலுசோடு போனார். வீட்டுக்கு ஒரு வெள்ளி கொலுசு, பெண் குழந்தை இருந்தால் இல்லைனாலும் ஆண் குழந்தைக்காக போட்டுக்க எதை வெள்ளி கொலுசை.
ஓ, கொலுசு.
இப்படி பல லட்சம் கொலுசுகள் senthilbalaji கொலுசு கம்பெனியே வச்சுட்டார். வைத்த பிறகுதான் சேலம் அதிமுக கோட்டையில் ஓட்டை விழுந்து திமுக கோட்டையாக மாறியது. சேலம் சேலத்தில் தயார் பண்ணுற கொலுசுகள் பூரா கோயமுத்தூரில் மாநகராட்சி தேர்தல் நடந்த பொழுது இலவசமாக கொடுக்கப்பட்டது. அப்போ அதே போல் ஈரோடு இடைத்தேர்தல், ஈரோடு இடைத்தேர்தலுடைய கதாநாயகன் பட்டி தோ பட்டி அரசியல். ஆ நீங்கள் கூலி வேலைக்கு போகிற அத்தனை பேரையும் எத்தனை திருமண மண்டபம் இருக்கோ அத்தனை திருமண மண்டபத்தையும் பிடிச்சிட்டாரு.
ஓ,
பிடிச்சி நீங்கள் அங்கே மூன்று வேளை அறுசுவை உணவு, சரக்கு சப்ளை, அவர் தான் கலால்துறை அமைச்சர்.
ஆமா,
ஆ நீங்கள் கூலி வேலைக்கு போனால் ஆயிரம் ரூபாய் சம்பளமாக இங்கே வாங்கிக்க, காலையில் வந்துரு, ராத்திரி போய் திருப்பி காலையில் வந்துரு. இப்படி பத்தாயிரம் ஓட்டை எப்படி வச்சுருந்தாரு? பட்டியலே அடைச்சி வச்சுருந்தார். ஆடு ஆடுகளை அடைச்சி வச்சு கேள்விப்பட்டிருக்கோம், மாடுகளை அடைச்சி வச்சு கேள்விப்பட்டிருக்கோம், மனிதர்களை பத்தாயிரம் ஓ ஓட்டை எப்படி அடைச்சி வச்சிருந்தார்.
ஆட்டுக்குட்டி அடைச்சு வைக்கிற மாதிரி.
இப்படியான திறமை மிக்கவர் யார்?
Senthil Balaji.
senthilbalaji. Kongu மண்டலத்தில் அண்ணாமலையை ஆட்டம் போட முடியாது, வேலுமணியை ஆட்டம் போட முடியாது. அதுக்கு ஒரே ஆள் கொங்கு மண்டலத்தில் இருபத்தஞ்சி எம்எல்ஏக்கள் இப்போ அதிமுகவுக்கு இருக்கிறார்கள். திமுகவுக்கு யாருமே இல்லை. இதை மீட்டெடுப்பதற்கு ஒரே ஆபத்து பாந்தவன் senthilbalaji தான்.
Senthil Balaji.
senthilbalaji ஆட்டம் இனிமே ஆரம்பம். senthilbalaji Kongu மண்டலத்தில் அதிமுகவை எடப்பாடி உட்பட அத்தனை பேரையும் ஓவர்டேக் பண்ணி வருகிற உள்ளாட்சி தேர்தலில் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கக்கூடியவர் யார்?
senthilbalaji.
ஆ அதே டாஸ்மார்க் திருப்பி அவருக்கு போயிருக்கு, அதே மின்சாரத்துறை அவருக்கு போயிருக்கு. இரண்டுலையும் தான் இப்போ நீங்கள் மின்சாரத்துறை மேலே கப்பம் கட்டிடுவார், கலால் துறையை இவர் வச்சுட்டு கட்சி நடத்துவார். இரண்டாயிரம் கரூர் கம்பெனிஸ் இருக்காங்க, கரூர் வந்து மாஃபியாக்கள் ரெண்டாயிரம் பேரும் ரெண்டாயிரம் டாஸ்மார்க் கடை பார் யாருக்கு கொடுக்கப்படும்? கரூர் கம்பெனிக்கு.
ஓ,
கரூர் கம்பெனியை சேர்ந்த ஒவ்வொருத்தரும் ஒரு இரநூத்தம்பது பேரை கட்டுக்குள்ளே வச்சுருக்கணும் கட்சிக்காரங்க. எப்போ கூட்டம் நடக்குதோ பஸ் பிடிச்சி கூப்பிட்டு வந்துடணும். எங்கே தமிழ்நாட்டில் எங்கே நடந்தாலும் சரி மீட்டிங்கு.
மீட்டிங்க்கு
அப்போது ரெண்டாயிரம் பேர் இன்ட்டு இரநூத்தம்பது ஐம்பதாயிரம் பேர், ஐம்பதாயிரம் நாற்காலி நிரப்பப்படும். யாரால?
செந்தில் பாலாஜினால
எங்கே இருந்தாலும் சரி பஸ்ஸில் ஏற்றி சாப்பாடு சரக்கு கரை வேட்டி புது கரை வேட்டி சோப்பில் ஸ்டாலின் படம் எத்தனை பேர் இறக்குவார்? ஐம்பதாயிரம் பேர். உலக அரசியல் அப்படி யாருமே செய் செய்ய முடியாது. அப்போ senthilbalaji தேவையா தேவையில்லையா?
கண்டிப்பா தேவை.
ஆ இந்த senthilbalaji
அவருக்காண்டி எத்தனை வருஷம்னாலும் காத்திருக்காங்கன்னு சொல்லி காத்திருந்தாங்க, அமைச்சரவை மாற்றம் கூட இல்லாம.
நானூறு நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் உங்களுடைய தியாகம், உங்களுடைய உறுதி. பலமுறை இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் சொன்னான், bjp யில் சேர்ந்துரு உன்னை விட்டுறோம், bjp பக்கம் போயிரு, ஆ உன்னை விட்டுறோம், bjp சேரலையா அப்போ உள்ளே ஏறு. இன்கம் டேக்ஸ் அதிகாரிகளும் அமலாக்கத்துறை அதிகாரிகளும் பல முறை மாற்று வைப்பா. ஆசீர்வாத ஆச்சாரியன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து டூ ஜி ராஜாவுடைய அலுவலக உதவியாளர். அவர் தான் அப்புறம் bjp தூ காங்கிரஸ் தூக்குச்சு.
ஓ,
காங்கிரஸ் தூக்கி தான் அத்தனை ஆவணங்களும் யார் கொடுத்தா? ஆசீர்வாதம் ஆச்சாரி தான் கொடுத்தார். ராஜா ஜெயிலுக்கு போகிறதுக்கு, கனிமொழி ஜெயிலுக்கு போகிறதுக்கு. அதே போல் அப்புறவரா நீங்கள் மா மாற்றுவதற்கு பல முறை முயற்சி பண்ண செய்தது, ஆனால் போகவே இல்லை. bjp அரசாங்கம் அண்ணாமலையும் ஜக்கி வாசுதேவ், எஸ்பி வேலுமணி மூணு பேரும் பல முறை முயற்சி பண்ணாங்க யாரை மாத்துறதுக்கு.
senthilbalaji.
ஆ அவர் சொல்றாருல, முதலமைச்சர் சொல்றாருல, தியாகமும் உறுதியும் எக்கை போன்ற இரும்பு, எக்கை போன்ற உறுதி. எத்தனை வந்து சேர்த்தாலும் சரி, எத்தனை நாள் வேணா உள்ள இருக்கு, ஆனால் நான் bjp க்கு வரமாட்டேன்.
இப்ப தியாகங்கிறது வேற எந்த கட்சிக்கும் போகாம இருந்தது ஐயா? அப்படியா
அதுதான் தியாகம். உறுதிங்கிறது ஆ ஆமாம் ஆமாம்.
நினைச்சிருந்தா போயிருக்கலாம், bjp பக்கம் போயிருந்தா நேரா மூணு மாசத்துல உள்ள வந்திருக்கலாம்.
ஆனால் கடைசி வரை நீங்கள் bjp பக்கம் போகாமல் நீங்கள் ம என்ஃபோர்ஸ்மெண்ட் அதிகாரிகள், இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள் எத்தனை முறை நீங்கள் மனசை கரைக்க முயற்சி செய்தார்கள், கரையவே இல்லை. கல்லும் கல் கூட கரைஞ்சிருக்கும், இவர் கரையாமல் இருந்திருக்கு.
கரையமா அப்படியே இருந்தாரு.
அதுதான் எக்கை போன்ற உறுதி. எரு இரும்பு இரும்பு பாலஸ் குண்டு மாதிரி அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்துட்டார். இதுதான் செந்தில் பாலாஜியை நீங்கள் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் சிறையிலேருந்து வெளியே வந்த அவ்வளோ நேரத்தில் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் அமைச்சர் மோடிட்ட அனுமதி பர்மிஷன், முதல துணை முதலமைச்சர் பர்மிஷனு, senthilbalaji டெல்லியிலேருந்து உத்தரவு வந்த பிறகு நீங்கள் ஆளுநர் பேசாமல் என்ன பண்ணிட்டார், கையெழுத்து போட்டார்.
நாற்பத்தெட்டு மணி நேரத்துல கையெழுத்து போட்டாரு
கையெழுத்து போடலைன்னா அங்கே ப பத்தொம்போது எம்பிக்கள் மோடிக்கு சிம்ம சொப்பனமாக இருப்பாங்க. இதை காமிச்சு மிரட்டி தான் செந்தில் பாலாஜியை மீண்டும் அமைச்சராகி அழகு பார்க்கிறார். இனி களை கட்டும் அரசியல்.
இல்லையா? இதுல ponmudi எப்படி உயர்கல்வித்துறை அமைச்சர்ல இருந்து நீக்குனாங்க?
இல்லை, ponmudi க்கும் ஆளுநருக்கும் பெரிய சச்சரவு, சண்டை. அப்போ டெல்லி இவர் சில கோரிக்கை வைக்கிறார், யார்? முதலமைச்சர் சில கோரிக்கை வைக்கிறாரு. அப்போ டெல்லி சில கோரிக்கை வைக்குது, அவரை உயர்கல்வியிலிருந்து தூக்கிடுங்க, உயர்கல்வியிலிருந்து தூக்கிடுங்க.
தூக்கிடுங்க.
டெல்லி எதை சொல்லுகிறதோ இதை கேட்டுத்தான் ஆகணும். ஏன்னா டெல்லிக்கு இப்போ இவர் ஒரு பெரியாரிஸ்ட், யார்? ponmudi.
ஆமா,
அப்போது இவர்கள் தேசிய கல்விக் கொள்கைன்னு ஆர்எஸ்எஸ் உள்ளே கொண்டு வந்துட்டான். ஆர்எஸ்எஸ் இப்போ ஸ்கூல் பள்ளி பள்ளிக்கூடம் புதிய கல்விக் கொள்கையாக ஆர்எஸ்எஸ் உள்ளே வந்துட்டான். அப்போது ponmudi இருந்தால் அதை எதிர்ப்பார், சர்ச்சையாகும். துணை முதலமைச்சர் ஆக்குறீங்க, இவரை senthilbalaji அமைச்சராக்குறீங்க, அதுக்கு நாங்கள் எந்த எதிர்ப்பும் செய்யலை. எங்களுடைய சில கோரிக்கைகள் எது? ponmudi யை தூக்கிடுங்க.
இப்ப கோவி செழியன் எதிர்க்க மாட்டார் ஐயா? அப்படியா?
இல்லை, கோவி செழியன் திமுகவினுடைய மனநிலையை தெரிந்து கொண்டு அதற்கேற்ப செயல்படுபவர். நீங்கள் அமைச்சரவை போடும்போதே சர்ச்சை இல்லாத ஆளத்தானே போடுவாங்க. ஆட்சிக்கும் நிர்வாகத்துக்கும் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கக்கூடிய ஆட்கள் தன்னுடைய விசுவாசி. நீங்கள் எம்ஜிஆரும் இங்கே ஜெயலலிதாவும் என்ன பண்ணுவாங்க, அசம்பிளியில் தன்னை பேசுகிறவர்களை எதிர்த்து அடிப்பதற்கு உதைப்பதற்கு சட்டசபை ரணகலம் பண்ணுவதற்கு ஒரு குழு இருக்கும். அவங்க அப்படியே எந்திரிச்சாங்கன்னா எம்ஜிஆர் அப்படியே இப்படி திரும்பிவார், அப்படியே உட்காந்துருவாங்க.
ஓ,
நீங்கள் அதை நல்லா இதெல்லாம் நேரில் பார்த்துருக்கேன். ஜெயலலிதா சபாநாயகர் பேசிகிட்டே இருப்பார். யார் எதிர்கட்சி த தலைவரோ இல்லை எதிர்கட்சி உறுப்பினரோ மாற்றுக் கட்சி உறுப்பினர்களோ பேசிகிட்டே இருப்பாங்க. இந்த அம்மா அப்படியே சபாநாயகரை பார்க்கும், சபாநாயகர் பெல் அடிச்சிருவார். யாரை உட்கார சொல்லி. ஆ இப்படி பல சிக்னல் இருக்கு.
பல முறை பார்த்துருக்கேன், பல முறை நேரடியில் பார்த்துருக்கோம்.
ஆ ஆ நீங்கள் நீங்கள் ஒரு முறை எர்ணாவூர் நாராயண தத்து புத்து தத்து புத்துன்னு பேசிகிட்டு இருக்காரு. ஒரே காமெடியாக இருக்குது ஆளுங்கட்சி சார்பா. அந்த அம்மா அப்படியே பார்த்தது, ஒரு முறை முறைச்ச சபாநாயகர் பெல் அடிச்சிட்டாரு, உட்காரியா உட்காரியா, உட்காரலைன்னா ஆளுங்கட்சி தூக்கி வெளியே போட்டுருவாங்க. இப்படி இதே தான் இப்போ கோவி செழியன் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய குட் புக்கில் இருக்கார். பணமரத்துப்பட்டி ராஜேந்திரன், இவர்களெல்லாம் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் எதை விரும்புகிறார்களோ அதை செய்ய செய்யக்கூடிய படை தளபதிகளாகத்தான் இவர்களை இப்போ நியமிச்சிருக்காங்க. அதனால் இந்த உள்ளாட்சி தேர்தலுக்கும் வர இருக்கிற ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலுக்கும் இவர்கள் அதற்கான ஆயத்த பணிகளுக்கான ஒரு சேலத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடிக்கு கவுண்டர் கொடுக்கணும். யார்? பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன்.
ஓ
இதுதான் அவர் அங்கே களத்தில் இறக்கியிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு கணக்கு போட்டு அரசியலில் காய் நகரத்தில் தான் இந்த மந்திரி சபை விஸ்தரிக்கப்பட்டிருக்கு. பல பேர் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். பல பேர் புதிய வரவு, senthilbalaji வரவு. இது இதை விட உதயநிதியுடைய துணை முதலமைச்சர் என்பது இப்போ ஏறக்குறைய கட்சி மாவட்ட செயலாளர்கள் பூரா அவர் கட்டுப்பாட்டுக்கு வந்துட்டாங்க.
ஓ ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளர்.
அத்தனை ஆ இந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மாவட்ட செயலாளர்களை கட்டுப்படுத்துகிற அளவுக்கு நீங்கள் உதயநிதி பயிற்சி பெற்றார். நீங்கள் முழுக்க பாருங்க, மு முதலமைச்சரை வந்து முதலமைச்சர் சுற்றுப்பயணத்தை விட அதிகம் உதயநிதி சுற்றுப்பயணம் தான் அதிகமாக இருந்தது. எங்கே நீங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தஞ்சாவூர் எல்லாமே.
ஆமா,
அப்போது எல்லா மாவட்ட ஒரு அறு அறுபது அறுபத்தஞ்சி மாவட்ட செயலாளர்கள் ஒரு கட்டுப்பாட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ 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 அமைச்சர்கள் ஒரு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சி தான் இந்த துணை முதலமைச்சர். துணை முதலமைச்சரை எனக்கும் வேணும்னு ஒத்த காலில் நின்னார் duraimurugan.
duraimurugan.
ஓபிஎஸ் எல்லாம் முதலமைச்சர் ஆகி துணை முதலமைச்சர் ஆகிட்டார். யார்? ஓபிஎஸ் எல்லாம் எனக்கு அந்த ஒரு வாய்ப்பை கொடுங்கன்னு. ஆனால் அந்த வாய்ப்பை duraimurugan உக்கு கொடுத்தால் உதயநிதியுடைய கட்டுப்பாட்டுக்கு வரமாட்டார். உதயநிதி நீயா நானாங்கிற
இல்ல, இன்னொரு விமர்சனம் தான் நான் கேள்விப்பட்டேன். அப்போ உங்களோட டெப்டி சிஎம்னா கனிமவளத்துறை நாங்கள் எடுத்துருவோம் பரவாயில்லையா அப்படின்னு கேட்டிருக்காராம்.
ம்
ஸோ அதெல்லாம் வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே இருக்கேன் அப்படின்னாராம்ல.
இல்லை, அது ஒரு காரணம். ஏன்னா கனிம வளத்துறையில் நீங்கள் டெப்டி சிஎம்மை விட நீங்கள் கரிகால கொட்டி கொடுக்குறான், கரிகால கொட்டி கொடுக்குறான். அப்போது டெப்டி சிஎம்ஐ விட கரிகால சிஎம் வந்து அவருக்கு ரொம்ப முக்கியம்.
ஓ
ஆற்றுல மணலே இல்லை, இப்போ களிமண் ஆகிப்போச்சு. அதை பற்றியெல்லாம் அவருக்கு கவலையே இல்லை. ஆற்று மண் பூரா இப்போ லண்டனில் டாலராக மாறி போச்சு, பவுன்ஸாக மாறி போச்சு. இதுதான் அவருக்கு தேவை. அப்போது deputy cm என்பது உது உதயநிதிக்கு தாரை வார்த்ததனுடைய பின்னணியில் முழு அமைச்சர்களும் அவருடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துட்டாங்க. முதலமைச்சர் அலுவலகம் அவர் கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு. நீங்கள் துணை முதலமைச்சர் ஆக இல்லைன்னா அமைச்சர் அமைச்சருடைய கோப்பை கேட்க முடியாது.
ஆமா,
இப்போ ஒரு மூத்த அமைச்சர் இருக்கார், Ponmudi, இல்லைன்னா எம்ஆர்கே பன்னீர்செல்வம், மூர்த்தி, கனிம வளத்துறையில் ஒரு கோப்பை கேட்க முடியாது. இப்போ கோப்பை கேட்கலாம். deputy cm நீங்கள் duraimurugan டிபார்ட்மெண்ட் அந்த கோப்பை எடுத்துட்டு வாங்கன்னு கேட்கலாம். அதுக்காகத்தான். அப்போது முப்பத்தி ஐந்து அமைச்சர்களும் உதயநிதி கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சி தான். அப்போ இது cabinet முப்பத்தஞ்சு பேர் மொத்தம் சிஎம்மோட சேர்த்து இத்தனை இத்தனை அதிகாரங்களும் ஒரு ஒரு சேர குவிக்கப்படுவதற்கு என்ன காரணம்னா, வர இருக்கிற உள்ளாட்சி தேர்தலிலும் அவர் பொறுப்பு தான், udhayanithi stalin பொறுப்பு தான்.
udhayanithi stalin பொறுப்பு தான்.
வருகிற சட்டமன்ற தேர்தலும் இளைய சட்டமன்ற உறுப்பினர்கள், இளைய அமைச்சர்கள் தான். இனி மூத்த அமைச்சர்களுக்கு சட்டமன்றத்தில் இதுதான் கடைசி சட்டமன்றம், இதுதான்
ஓ, ஆட்டோமேட்டிக்கா ரிட்டையர் ஆகணும், இல்லைன்னா அவ்வளவுதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான் எல்லாம் ரிட்டையர் ஆகலைன்னு ஆ முடிஞ்சு போச்சு.
அமைச்சர்லாம் எதிர்பார்க்காதீங்க,
சட்டம் அதாவது எம்எல்ஏ சீட்டும் கிடையாது, அமைச்சர் சீட்டும் கிடையாது. பா எல்லாருமே
கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பதவியா பிடுங்கப்படும், கடைசியா மாவட்ட செயலர் பதவியும் ப- பறிக்கப்படும்.
ஆ ஆமாம். மாவட்ட செயலாளர் பதவி என்பது நீங்கள் அமைச்சர் பதவி இல்லை மாவட்ட செயலர் ரெண்டில் ஏதோ ஒன்று தான்.
ஓ,
இதெல்லாமே பேசி ஏற்பாடு செய்து ஒத்து ஒத்துக்கொண்டவர்களுக்கு தான் இனிமேல் எதிர்காலத்து அரசியல். இப்போ முழு அதிகாரமும் முதலமைச்சர் முதலமைச்சர் அலுவலகம் என்பது உதயநிதியினுடைய ஆலோசனையின் பேரில் தான் இனிமே முதலமைச்சர் அலுவலகமே செயல்படும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய அமைச்சரவை தான் இந்த அமைச்சரவை.
ஐந்தாவது அமைச்சரவை மாற்றம்.
அமைச்சரவை. ம்
கண்டிப்பா ஐயா, பொறுத்திருந்து பாப்போம் என்ன நடக்குதுன்னு. உங்க நேரத்தை ஒதுக்கி நமது அரங்கத்தை வந்து மிக்க மிக்க நன்றியா.
நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.